மக்களே, நானும் ஒரு கண்டென்ட் முடிஞ்சிடும், மொத்தமாக வீடியோ போட்டுடலாம்னு பார்த்தேன், முடிகிற மாதிரி தெரில. ஸோ அதனால் நடுவுலேயே வந்துட்டேன். இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்தது இல்லையா, யார் வந்து வின்னராக இருக்கணும்னு, அதோட கண்டினியூஷனில் ஒரே பிரச்சனையாகி போச்சு. ஸோ ஆதிரை வந்து சொன்னாங்கல்ல, வினோத்தை அட்ரஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஆதிரை. அதாவது இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு ஆதிரை வினோத் என்ன அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பேசவே விட மாட்டேங்கிறீங்க, போகிற போக்கில் சிரிச்சுட்டு ஏதாவது ஒரு ஜோக்கை சொல்லிட்டு போயிடுறீங்க, அது அஃபெக்ட் ஆயிடுதுன்னு சொல்லி ஆதிரை வினோத் அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே சம்மந்தமே இல்லாமல் வியானா எழுந்து வந்து, ஆமாம் ஆமாம் வினோத் அப்படி தான் பண்ணுறாரு, அதே மாதிரி தான் விக்ரமும் பண்ணுறாரு, செய்கிற சொல்கிற தப்ப ஒரு தப்புன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறார் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிருச்சு வியானா. உடனே அதை பிடிச்சிட்டு பாரு, ஆமாம் ஆமாம் விக்ரம் அப்படிதான் விக்ரம் அப்படிதான் குதிச்ச உடனே விக்ரம் எழுந்து போய், அப்படி நான் எதை கேட்கல பாரு, நீ ஒரு ஜோக் சொல்லாதான்னு சொன்ன, அதுக்கப்புறம் நான் ஜோக் சொல்ல திருப்பி அந்த மாதிரி எந்த ஜோக்குமே நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு உடனே பாரு திரு திருன்னு முழிக்குது, ஆமா சொல்லலை அப்படின்னு. அப்புறம் எப்படி நீங்கள் திருத்திக்க மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை பாருட்ட. அதுக்குள்ளே வியானா வந்து சொல்லிட்டு உள்ளே ஓடி போயிருச்சு. வெளியில நின்னா தானே பேச முடியும். மேடம் உள்ள ஓடி போய் சாண்ட்ராவை இவங்களை சேர்ந்து புரணி பேசிட்டு இருக்காங்க விக்ரமை பத்தி. துப்பு இல்லை நாயே, உனக்கு ஒரு குறை சொல்ற மூஞ்சிக்கு நேரம் நின்று பேசி சரி பண்றதுக்கு துப்பு இல்லை அந்த பொம்பளைக்கு. அது சொல்றது ஃபுல்லா பொய். அந்த வியானா மினுக்கி இருக்கு பாருங்க, மேனா மினுக்கி வந்த உடனே ஒரு ஃப்ளோல் நடிச்சுட்டு இப்போ ரியல் ஃபேஸ் ஃபுல்லாக வெளியில வருது. அந்த மினுக்கிக்கு துப்பே இல்லை வேற நின்று பேசுறதுக்கு, உண்மையை பேசுறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக அந்த மேலே தப்பு. ஆனால் அதுக்கு இப்போ விக்ரம ஃப்ரேம் பண்ணணும். அதை ட்ரை பண்ணி இன்னைக்கு கேவலமாக மாட்டிக்கிச்சு, அசிங்கமாக மாட்டிக்கிச்சு. அப்பையும் அது மாற்றம் வெளியில போகணுங்கிறதுக்காகவே இந்த பிரஜின் சாண்ட்ரா எல்லாம் போய் அதுக்கிட்ட போய் அது கரெக்டு கரெக்டுன்னு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறேன் கேளுங்க. இதை சொல்லிட்டு இது உள்ளே போயிடுச்சு. பார்வதி பேசி இப்படி பேசினோடனே வியானா சாரி அரோரா சுபிக்ஷாலாம் வந்த கனிலாம் வந்துட்டாங்க. ஏங்க அவங்க வியானாவுக்கும் விக்ரமுக்கும் பிரச்சனை, நீங்கள் அதை யூஸ் பண்ணி எதுங்க விக்ரம்க்கு அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு உடனே பாரு என்னத்தையும் மழுப்பிட்டு கொண்டாரம் மழுப்பிட்டே இருந்துச்சு. விக்ரம் ஒரு லிமிட்டுக்கு மேலே பாரு நான் உன்னை எதுவுமே பண்ணலை, நீ தேவையில்லாம பண்ணாத. அரோராவும் வந்து நீங்கள் அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு ஒரு லிமிட்டுக்கு மேலே சொன்ன உடனே பார்வதி கிட்ட பதில் இல்லை, பார்வதி ஓடிடுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அரோரா எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் வியானாட்ட தாங்க பேசணும், அவங்க தான் உங்க மேலே ஒரு அலிகேஷன் வச்சுட்டு ஓடி போயிட்டாங்க. அது அரோரா அழகாக சொல்லி காமிச்சிச்சு, நீங்கள் என்ன அலிகேஷன் வைப்பாங்க, அப்புறம் குடுக்குடுன்னு பின்னாடி ஓடி போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது பேசிக்காங்க, அப்புறம் குடுக்குடு இப்படி ஓடி வந்துடுவாங்க, இப்படி தான் பண்ணுறாங்கன்னு செஞ்சே காமிச்சாங்க அரோரா. இது விக்ரமுக்கு ஹிட் ஆயிடுச்சு. ஆமாம் அதான் நடக்குது, நம்ம மேலே ஒரு அலிகேஷனை போட்டு பதில் சொல்லாமல் போனால் என்ன அர்த்தம் அப்படின்ட்டு அவங்க வியானா வெளியில் வரும்போது மறுபடியும் அவர் கூப்பிட்றாரு, வாங்க வியானா நான் பேசணும் அப்படிங்கிறாரு. முதல்ல அது வரவே இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் வாடா, ஏன்னா இப்போ வாண்டுன்ட்டார் அவர். அப்புறம் வருது, வந்துட்டு இவர் கேட்குறாரு, நான் எப்போ செஞ்ச தப்ப திருத்திக்கல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இது சொல்லுது, இல்லை நீங்கள் இது வந்து சாவுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல அப்படிங்குது. ஆமாங்க, அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்துருச்சு, அப்பவே நான் சாண்ட்ராட்ட மன்னிப்பும் சொல்லிட்டேன், நான் வீக்கெண்டில் சொன்னால் மன்னிப்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன், நான் எங்கே திருத்திக்கல அப்படின்னு கேட்டார். பதில் தரல அந்த பைத்தியத்துக்கு. அப்புறம் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வந்தீங்க, உங்களுக்கு சென்டென்ஸ் கூட ஃப்ரேம் பண்ண தெரில, உங்களுக்காக நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி நான் சாரி கேட்டேன், கேட்டேனா இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாங்குது. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை எங்கேயா சொல்லணான்னு கேட்டால் இல்லைங்குது.
அப்புறம் என்ன பிரச்சனைனே புரியல வியானாக்கு. அப்புறம் இவர் என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அப்புறம் இதை சொல்லுது, அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்து நடு வீட்டில் வச்சார் இல்லையா, வச்சுட்டு இவங்க நான் விட்ட கொஷின் வியானா சொல்லுது, நான் கேட்ட கொஷின் தப்பு தான், என் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டீங்களான்னு. ஆனால் அதுக்கு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி கையை உள்ளே விட்டு நோண்டி பார்த்தார் அவருன்னு சொல்ல வரியான்னு யாரோ கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, அதுக்கு நீங்கள் தட்டி கேட்டிருக்கணும்ல அப்படிங்குது. எனக்கு புரியல, உன்னையே தான் கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, நீ தான் கேட்கணும், நீயே ஓடிட்ட. வியானா கேட்க வேண்டியதானாங்க. எனக்கு வியானா கேட்குற பாயிண்டே புரியல. உடனே கீழே வந்துட்டாங்க பிஆர், அதாவது இவங்களாம் வியானா பிஆர் இல்லை, விக்ரமுக்கு எதிரான நெகட்டிவ் பிஆர் வந்துட்டு வியானா சூப்பர் வியானா சூப்பர். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், வியானா என்னை ஏன் அப்படி கமெண்ட் பாஸ் பண்ணுறீங்க? நாங்கள் வச்சு கேட்கவே இல்லை. இப்போ சொல்லுது விக்ரம் கேட்டிருக்கணுமா, அவர் தெளிவாக சொல்கிற, ஏமா நீ என் மேலே அப்படி ஒரு அவ்வளோ அப்யூசிவான ஒரு பழியை போடுற, நான் ஜோன் அவுட் ஆகி உட்காந்துருக்கேன், எனக்கு கேட்கலமா காதில், நீ யாருன்னு சொல்லுமா இப்போ கேட்கலாம் அப்படிங்கிறாரு. நானும் கேட்கல, நானும் பார்க்கல. ஏமா நீ ஏன் பார்க்கல, அவர் ஏன் பார்க்கணும்? கமெண்ட் பாஸ் ஆனது வியானா மேலே, வியானாவே கவனிக்கல, அதை விக்ரம் கவனிச்சு கேட்டிருந்திருக்கணும்னு ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிது அந்த பைத்தியம். பேஸ்லெஸ்ஸான ஒரு கம்ப்ளைண்ட். இதுக்கும் 4 பேர் ஃபயர் விட்டு வராங்க. என்ன கருமண்டா, காசு வேணா என்ன கருமத்தோட கத்துவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா காசு வாங்கிட்டா என்ன வேணாலும் கத்துவீங்களா? வியானா வைக்கிறது ரொம்ப பேஸ்லெஸ்ஸான ஒரு கம்ப்ளைண்ட். வியானா திரும்ப திரும்ப அதை அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, ஏன் நான் கவனிக்கல, ஜோன் அவுட் ஆயிட்டேன், ஜோன் அவுட் ஆயிட்டேன், எனக்கு தெரியாது, ஒரு கம்ப்ளைண்ட் இப்படி வச்சுட்டேன். அவர் உணர்ச்சி வசம், உண்மையிலே உணர்ச்சி வசப்பட்டார். நான் உன்னை தங்கச்சி மாதிரி பார்த்தேன், உன்னோட இன்னர்சன் தெரிஞ்சு கொண்டாந்து வச்சியான்னு என்னை கேட்குறேன், எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு கத்துறாரு. அங்கே எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் யாருமே உண்மையாக வரல, அதான் உண்மை. எல்லாரும் வந்து ஏன்னா அங்கே வியானா பண்ணிட்டு இருந்தது தப்பு, அவர் அழுதோண்டு நீங்கள் அழுகாதீங்க விக்ரம்னு சொல்லிட்டு அரோரா வந்தாங்க, பிரஜினும் வந்தார். பட் பிரஜின் ஆக்டிங் நான் எப்பயே சொல்லிடுறேன், பிரஜின் வந்து உண்மையிலே விக்ரம் மேலே கன்சர்னில் வரல. ஏன்னா பிரச்சனை வந்து மறுபடியும் வியானாட்ட போய் நீ பண்ணதான் கரெக்டுங்கிறாரு. பைத்தியம் பிரஜின் மாதிரி ஒரு கேடுகெட்ட பிரஜின் சான்ற மாதிரி ஒரு கேடுகெட்ட ஆளை என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. பார்வதி பரவாயில்லன்னு தோண வைக்கிற அளவு கேடுகெட்ட ஜென்மங்களா இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அங்கே வச்சு விக்ரம் இது வியானா என்ன பண்ணுது, பதில் தெரியலன்னு உடனே வியானாட்ட கேட்குறாங்க, ஏம்மா உன்ட்ட கமெண்ட் பாஸ் பண்ண நீ தாம்மா கேட்கணும், அவர் ஏம்மா கேட்கணும்னு எல்லாரும் கேட்டே பதில் தெரியல அந்த பைத்தியத்துக்கு. குடு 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 உள்ள ஓடி போயிடுச்சு. அது கூடவே சாண்ட்ராவும் போயிருச்சு. ரெண்டு பைத்தியமும் ஓடிடுச்சுங்க உள்ள. இது என்னமோ சாண்ட்ரா இதுவும் வாப்போன்னு பேசிக்குதுங்க. ரெண்டுத்துக்கு 20 வயசு வித்தியாசம். சாண்ட்ராவோட பொண்ணு வயசு வியானாக்கு. ரெண்டு வாப்போன்னு பேசிக்கிட்டு ரெண்டும் சேர்ந்து விக்ரம் மேலே பழிய போட்டு உட்காந்துருக்குதுங்க. உடனே சாண்ட்ரா கூட்டு போய் இல்லடா தொங்கு செல்லோட வியானா சமாதானப்படுத்தி வியானா ஏற்றி விடுது. இங்கே விக்ரம் தெளிவாக சொல்றாரு, ஏங்க அவங்க எம் மேலே அலிகேஷன் வச்சிருக்காங்க, அது விக்ரம் கேட்டார், இப்போ வரைக்கும் நீ சாரி கேட்டியா தப்புன்னு சொல்றல அப்படின்னா, இது சொல்லுது கமெண்ட் பாஸ் பண்ணது நீங்க கேட்கல, அதனால நான் சாரி கேட்கல அப்படிங்குது. அவர் அப்பயே தெளிவாக கேட்குறாரு, நீ என் மேலே ஒரு தப்பான அலிகேஷன் வைப்ப, அதுக்கு யாரோ கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க, அதை நான் கேட்கலன்றதால நீ வச்சு தப்பான அலிகேஷன் எப்படி சரியாச்சு அப்படின்னு தெளிவாக கேட்டார். அந்த பைத்தியத்துக்கிட்ட பதில் இல்லை. ஏங்க நான் இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, சீரியஸாக எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சு. இது நம்ம ரியல் லைஃப்லேயும் நடக்கும். ஒரு மனுஷன் அவ்வளோ தூரம் நியாயத்தை நான் அவர் மேலே தப்பே இல்லை அந்த விஷயத்தில், நீங்கள் வேறு விஷயத்தில் விக்ரம் மேலே தப்பு சொல்லுங்கள், உண்மையிலே தப்பு இருக்கிற விஷயத்தில் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். அவர் அந்த பிக் பாஸ் லெட்டர் வியானா கிழிச்சு போட்டப்போ ஓவராக ரியாக்ட் பண்ணார், நான் ஒத்துக்கிறேன், அந்த இடத்துல விக்ரம் தப்பு, வியானா திட்டின இடத்துல ஓவரா திட்டினார் தப்பு. ஆனால் இந்த இடத்துல விக்ரம் மேலே தப்பே இல்லை.
நீ அலிகேஷனை கொண்டாந்து வெய்யி, ஒரு உண்மையான அலிகேஷனை கொண்டாந்து வெய்யி, என்ன வேணாலும் கற்று நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எனக்கு விக்ரம் பிடிச்சே இருந்தாலும் நான் வியானாக்கு சப்போர்ட் பண்ணுவேன், வேற உண்மையான அலிகேஷன் வச்சிருந்தா. இந்த இடத்துல பொய் அப்பட்டமாக பொய்ன்னு எக்ஸ்போஸ் ஆகுது. அப்புறமும் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு சாண்ட்ரா கிட்ட குறை சொல்லுது. அப்புறம் பிரஜின் வராரு, பிரஜின் கிட்ட குறை சொல்லுது. கமருதீன் வராரு, கமருதீன் கிட்ட குறை சொல்லுது. அவர் எப்படி ஜோன் அவுட் ஆலான்னு கேட்குது. ஏய் கூறு கிட்ட குக்கரு ஜோன் அவுட் ஆகிறதுலாம் அவங்க அவங்க விஷயம். அந்த மனுஷன் உன்னை தங்கச்சி மாதிரி பார்த்துருக்காரு. நீ கேம் விளையாடல, நீ ரொம்ப பர்சனலான ஒரு அட்டாக் பண்ண. அவருக்கு அதில் என்ன இருந்ததுன்னு கூட தெரியாது. அது நம்ம நேராக பார்த்தோம். ரம்யா சொன்னாங்க எடுத்துட்டு வந்து விறுவிறுன்னு வச்சுட்டார், அவ்வளோதான். உடனே பிரஜின் நானாக தான் வச்சிருக்க மாட்டேன். டேய் நீ எதுவுமே தான்டா பண்ணல, தண்டமாக தான் உட்காந்துருக்க வந்ததுலேருந்து. அவராச்சும் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. சீரியஸ்லி மக்களே, அவ்வளோ கடுப்பாயிருச்சு எனக்கு அந்த கான்வர்சேஷன் பார்த்துட்டு, அவ்வளோ கடுப்பு. அவர் வியானாக்கு தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டோங்கிறத பொறுத்துக்கவே முடியல. புலம்புது புலம்புது, தாங்கிட்ட வர்றவங்கள்ட்டெல்லாம் புலம்புது. எனக்கு விஜேஎஸ் மட்டும் இந்த வீக்கெண்டில் கேட்கல அப்படின்னா நம்ம முடிவே பண்ணிக்கலாம். விஜேஎஸ் வந்து பர்டிகுலராக யாரோ ஒரு ரெண்டு பேர் சார்பாக தான் அவர் விளையாடுறாரு, அதான் உண்மை. அவருக்கு வந்து பிரஜின் சாண்ட்ரா மேலே தப்பே போகக்கூடாது. நான் இங்கே சொல்லட்டுமாங்க, இங்கே வியானா ஈக்குவலாக இந்த விஷயத்தில் பிரஜின் சாண்ட்ரா மேலேயும் தப்பு இருக்குது. சாண்ட்ரா தான் உட்காந்து வியானாவை ஏற்றி ஏற்றி விடுது. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், எனக்கு இதை யாராவது கிளாரிஃபை பண்ணுங்க. இந்த வயசு மேட்டர் சொன்னது கனி தான் நினைக்கிறேன், விக்ரம் இல்லை. அதாவது இவ்வளோ சின்ன பொண்ணை போய் காயப்படுத்துவியேன்னு சொன்னது கனி. விக்ரம் வந்து நீங்கள் சுபிக்ஷா ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணீங்கன்னு மட்டும்தான் சொன்னார். சின்ன பொண்ணு நீங்கள் பெரியவங்கன்ற வார்த்தை விக்ரம் விட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, நான் பார்த்த வரைக்கும். அதை நான் லைவ்ல பார்க்கல, நான் 1 ஹவர் எபிசோடில் பார்த்தேன், அதில் வரல. கனி சொன்னாங்க, அது வந்தது. இவ்வளோ வயசான சாண்ட்ரா பண்ணுறாங்களே அந்த படி தூக்கி விக்ரம் மேலே போடுறாங்க. விக்ரம் தான் ஏஜ் பற்றி பேசினாருன்னு. நான் என்ன கேட்குறேன், இந்த வீட்டில் எல்லாரும் சொல்கிறீங்களா விக்ரம நீங்கள் மெச்சூர்டாக இருக்கீங்க, உங்கள் வயசு இவ்வளோ இருக்குது, நீங்கள் வயசுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு விக்ரம சொல்கிறாங்க, வினோத்தை சொல்கிறாங்க, எல்லாரும் தானே பேசுறீங்க ஏஜை பற்றி. அது எப்படி விக்ரம் பேசுறது மட்டும் தப்பாகும்? விக்ரம் சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாராம், வியானாவுக்கு பண்ணலையா, வியானா காத்துறோம். ஏமா நீ நல்லது பண்ணாதான் சப்போர்ட் பண்ண முடியும். நீ போய் அந்த ஹைனா கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு லூசு மாதிரி பேசுகிற, உனக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? சிம்பிளாக தாங்க சொல்கிறேன். விக்ரமை எக்ஸ்போஸ் பண்ணணுன்னு வியானா ஒரு கேம் ஆடிச்சு, அதில் வியானா எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. அதை பொறுத்துக்க முடியாமல் உட்காந்து லபோதிபோன்னு கத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இங்கே வினோத்துக்கு புரிய வைக்க கமருதீன் அரோராவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மச்சான் பேச விடு மச்சான் பேச விடு மச்சான் பேசிட்டு இருக்காங்க. இதான் லைவ்ல போயிட்டு இருக்கு. வினோத்துக்கு புரிஞ்சா நல்லது தாங்க. ஏன்னா வினோத் மட்டும் பேச மட்டும் விட்டுட்டாரு, நீட்டாக கேட்டு பேசினாருன்னா அவர் one of the top contestant. அது ஒரு குறை தான் அவர்கிட்ட. ஸோ அதை அவர் புரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது தான். என்னை பொறுத்த வரைக்கும் Vikram one of the top contestant தான். ஏன்னா அவர் சில இடங்களில் தவறு பண்ணாலும் அங்கே இருக்கிற ஹைனா கூட்டத்தோடு கம்பேர் பண்ணும்போது அவர் நல்லாவே விளையாடுறாரு. பிரஜின் சாண்ட்ரா பார்வதிலாம் கேவலத்தோட உச்சத்தோட உச்சக்கட்டமான கேவலமான ஒரு கேம். இதில் வந்து நேற்று திவ்யா நியாயம் பேசிச்சுல்ல, ஏதாவது பிரச்சனை எல்லாரும் நிற்கணும் நிற்கணும்னு. இங்கே விக்ரம தப்பாக அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கு வியானா, திவ்யா போய் சமைச்சுக்கிட்டு இருக்குது. திவ்யாவுக்கு வந்து இப்போ அவங்களுக்கும் அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கும் பிரச்சனை நடந்தால் மட்டும் அது பொதுப்படையான பிரச்சனை இழுத்துறது எல்லா இடத்துலையும் பேசிடுவாங்க. கண்ணுக்கு நேரம் விக்ரமுக்கு துரோகம் நடக்குது, அந்த அம்மா கேட்கல. ஏன் கேட்கல? குரல் கொடுக்க வேண்டியதானே. ரோட்டில் யாருக்காவது பிரச்சனைனாலே கார் நிறுத்திட்டு இறங்கி போவாங்களாம், கல்ல விக்ரம்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் இறங்கி வரல? வந்து ஏன் ஒரு வார்த்தை நியாயம் கேட்கல? ஏன்னா அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறது வியானாவும் சாண்ட்ராவும்.
எல்லாமே கேவலமான கீழ்த்தரமான ஜென்மங்க. இதில் பரவாயில்லன்னு எனக்கு விக்ரம் தொடர்னால தான் இவ்வளோ தூரம் விக்ரம் சப்போர்ட் பண்ணுறேன். இவ்வளோ தரக்குறைவாக இவ்வளோ கீழ்த்தரமாக ஒருத்தர் மேலே பொய்யான பழி போடக்கூடாது. நாளைக்கு விக்ரமே இதை பண்ணாருனாலும் நான் சொல்லுவேன், யார் மேலேயா தப்பான பழி போடுறாருன்னா நம்ம அவரை எதிர்த்து பேச தான் போகிறோம், தப்பு, இந்த பழியை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் யார் மேலேயும் அப்படி ஒரு பழியை போடலை. இன்றைக்கி விக்ரமுக்கு வியானா பண்ணது மிகப்பெரிய தவறு. அந்த பொண்ணு 24 வயசுக்கு பயங்கர கன்னிங்காக இருக்குன்னு நான் சொல்கிறேன். மெச்சூர்டாக இல்லை, பயங்கர கன்னிங்காக இருக்குது. 24 வயசுக்குள்ளே என்னென்ன கன்னிங்னஸ் வேணுமோ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கேமுக்குள்ளே வந்திருக்கு. ரொம்ப மோசமான கேவலமான ஒரு கேரக்டர். எனக்கு நல்லா எனக்கு பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், பட் சீரியஸாக முடியல. 24 வயசில் வியானா கேவலமாக இருக்குது, 41 வயசுக்கு சாண்ட்ரா இன்னும் கேவலமாக இருக்குது. வியானா கத்தி கத்தி மாட்டிக்குது, சாண்ட்ரா சைலண்டாகவே பின்னாடியே ஒரு கன்னிங்கான கேம் விளையாண்டுட்டு இருக்கு. அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்கல்ல, ஈவிலிஷாக ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சாண்ட்ராவோட ஃப்ரெண்டே சொன்னாங்க. சாண்ட்ரா அதை மாற்றிக்கவே மாற்றிக்க அதே தான் விளையாடுறாங்க. அதை விட ஒரு கேவலமான கேம் பிரஜன் விளையாடுறது. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து, இதில் இவர் வின்னர் கிழிச்சிருவார். இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு குத்திட்டு இருக்காரு. ஆரி ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது, ஆரியை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கு இவர் ஆரி ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது. மூஞ்சிக்கு நேரம் பேச துப்பு இல்லை. இங்கே விக்ரம் கிட்ட சப்போர்ட் பண்ணிட்டு அங்கே போய் வியானாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. கேவலமான கேம் பிரஜின். நீங்கள் ஆரியோட கால் தூசியில் இருக்கிற ஒரு துணுக்கு கூட வரமாட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். Thank you so much.